ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plant pocket YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ நம்ம இன்றைக்கி அடினியம் சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எல்லாமே ரேட்டு வர்றது வந்து 200, 250, 300 இந்த ரேட்டுக்கான பிளான்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. சின்ன சைஸு கேடக்ஸ் கிடையாது, மீடியம் சைஸில் வரக்கூடிய கேடக்ஸ் தான். நாங்கள் வந்து வெரைட்டியை பொறுத்து வந்து ரேட்டு சொல்கிறது கிடையாது, பிளான்ட்டோட சைஸை பொறுத்து தான் நம்ம வந்து ரேட்டு சொல்கிறது. அப்போ வந்து சேல் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம சேல் வீடியோவில் பார்க்க போகிற ஃபஸ்ட்டு ஃப்ளவர் வந்து இதுதான். இது வந்து ஒரு மாதிரி எல்லோ கலரில் பிங்கு கலர் ஷேடு, சின்னதாக வந்து ஒரு பிங்கு கலர் ஷேடு வந்திருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது இந்த ஃப்ளவர் வந்து பார்க்குறதுக்கு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரேர் வெரைட்டியில் வரக்கூடியது. ஒரே ஒரு பிளான்ட்டு தான் இதில் அவைலபிளாக இருக்குது. அப்போ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளவர். நம்ம சேல் வீடியோவில் பார்க்க போகிற அடுத்த ஃப்ளவர் வந்து இதுதான். பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக க்யூட்டாக இருக்குது. இதில் வந்து ரெட் கலர் ஸ்ட்ரைப் வந்து வந்திருக்கு அங்கங்க. அதே மாதிரி ஒரு லைட் வயலட் கலரும் இடையில வந்திருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுதான் வந்து அடுத்த வெரைட்டி. இது வந்து ஒரு பிங்கில் வந்து ஒயிட் மிக்ஸ் ஆன ஒரு வெரைட்டி. ரொம்ப பெரிய பூவாக இருக்குது. பெட்டல்ஸுமே கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா அடுக்க வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. நான் வந்து வீடியோவில் காமிக்கிறதுல வந்து உங்களுக்கு எந்த பிளான்ட்ஸ் வந்து பிடிச்சிருக்கோ அதை வந்து பார்த்ததும் ஆர்டர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பேமெண்ட் போடுறவங்களுக்கு தான் வந்து அனுப்பி விட்றது. ஏன்னா சில வெரைட்டியில் வந்து ஒரே ஒரு பிளான்ட்டு தான் இருக்கும். நிறைய பேர் வந்து வீடியோ லேட்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிறாங்க. அப்படி நீங்கள் கேட்டிங்கன்னா கிடைக்காது. ஃபஸ்ட்டு வந்து ஆர்டர் பண்ணி வாங்குறவங்களுக்கு நாங்கள் வந்து கொடுப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்டிங்கன்னா கிடைக்காது. இது வந்து அடுத்த ஒரு வெரைட்டி, ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒயிட்டு பிங்கு ஒரு எல்லோயிஷ் ஒயிட்டு மிக்ஸ் ஆன ஒரு கலரு, ரொம்ப சூப்பராக இருக்குது. பெட்டல்ஸுமே நல்லா இருக்குது. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னாக இருக்குது. ஓ what a beauty! எல்லாருமே வந்து கேட்டுட்ருக்கிற பர்பிள் கலரு எவ்வளோ டார்க்காக சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நல்லா அடுக்காக ரோஜா பூ மாதிரியே இருக்குது. பர்பிளும் தூரேந்து பார்த்தா ஒரு பிளாக் கலர் மாதிரியே இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. இதில் வந்து ரெண்டே ரெண்டு பிளான்ட்டு தான் இருக்குது. இப்போ பார்த்த உடனே பஜக்குன்னு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. பர்பிள் வந்து எப்பவும் கிடைக்காது. பிடிச்சிருந்தா உடனே வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி அடீனியம் வீடியோ வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு எப்படி நடணும்னு தெரியாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்னோடய ப்ளே லிஸ்ட்டில் நான் வந்து அடீனியம்னு ஒரு ஃபோல்டர் வந்து போட்டிருக்கேன். அதில் வந்து எல்லாமே டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்கேன். அதை ஒன்று செக் பண்ணி அந்த மாதிரி நீங்கள் வந்து நட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இது வந்து ஒரு டார்க் ரெட் கலரு. கேமராவில் எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. டார்க் ரெட் கலரில் வரக்கூடியது. உள்ளாடி வந்து இந்த மாதிரி ஒயிட் கலர் ஷேடு வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டு அடுக்கில் நல்லாவே வந்திருக்கு. பார்க்குறதுக்கே பூ வந்து அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது.
அடுத்த ரேர் வெரைட்டி, இந்த மாதிரி ஃப்ளவரு, இந்த மாதிரி பெட்டல்ஸு, இந்த மாதிரி பேட்டர்னில் வர்றதெல்லாம் வந்து கொஞ்சம் ரேர் தான். இது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு வெரைட்டி, அதுவும் இல்லாமல் ரொம்ப ரேரான வெரைட்டி. பார்க்குறதுக்கே அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பக்கத்துலேருந்து பார்க்கும்போது தான் அதோட அழகை நமக்கு ரசிக்க முடியும். அப்போ நீங்களும் வந்து இதோட அழகு வந்து ரியல் பியூட்டி அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி இதோட ஃப்ளவர் பார்த்தா தான், பக்கத்தில் வச்சு பார்த்தா தான் உங்களுக்கும் இதோட அழகு, அடீனியம் பூவோட அழகு எப்படின்னு உங்களுக்கு தெரியும். இது வந்து அடுத்த ஃப்ளவரு. இதுவும் வந்து ஒயிட் கலர் ஷேடில் வந்து பிங்க் வரக்கூடியது. சூப்பராக தான் இருக்குது, பெரிய பூவாக சூப்பராக இருக்குது. அடுத்தது நீங்கள் பார்க்க போகிறது வந்து கொஞ்சம் ரேரான வெரைட்டி தான். இந்த மாதிரி லைட் எல்லோயில் வந்து ஒரு பர்பிள் கலர் வந்து ஷேடாக வர்றது. இதுவும் வந்து கொஞ்சம் ரேரான வெரைட்டி, பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. உள்ளாடி வந்து இந்த பர்பிள் கலர் வர்றது தான் நல்லா ஹைலைட்டாக அப்படியே எடுத்து காமிக்குது. இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து எந்த ஃப்ளவர் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கீழே தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma. Bye.